முதலமைச்சர் ஒரு முறை தன்னோட பிஏ கிட்ட சொல்லி கலெக்டருக்கு ஃபோன் போட்டு வர சொல்லுன்னு சொல்றாரு. அவரும் ஃபோன் எடுத்து ஃபோன் போடுறாரு. அங்க கலெக்டரோட பிஏ ஃபோனை எடுக்கிறாரு. ஃபோன் எடுத்ததுமே நான் முதலமைச்சரோடைய பிஏ பேசுறேன், கலெக்டரை உடனே முதலமைச்சர் பார்க்கணுமா, உடனே கிளம்பி வர சொல்லுங்கன்னு சொல்றாரு. இதை கேட்ட கலெக்டரோட பிஏ எங்க ஐயா உறங்கிட்டு இருக்காரு, அவரை எழுப்ப முடியாதுன்னு சொல்றாரு. இதனால கோபத்துல முதலமைச்சர் கூப்பிடுறாரு, அவரை எழுப்ப முடியாதுன்னு சொல்றியா அப்படின்னு சொல்லவும் அதை கேட்ட கலெக்டரோட பிஏ யாரா இருந்தாலுமே எங்க ஐயாவை எழுப்புனா கோபம் வரும், அதனால நான் எழுப்ப மாட்டேன்னு சொல்றாரு. இது அப்படியே அவர் முதலமைச்சர்கிட்ட போய் சொல்றாரு. ஐயா ஃபோன் போட்டேன், முதலமைச்சர் கூப்பிடுறாருன்னு சொல்றேன், அவர் உறங்கிட்டு இருக்காரு, எழுப்ப முடியாதுன்னு சொல்லி போனை வச்சுட்டாருயா அப்படின்னு சொல்றாரு. கேட்ட முதலமைச்சர் சரி வீடு நாளைக்கு பார்த்துக்கலான்னு அடுத்த நாள் கலெக்டருக்கு ஒரு ஃபோன் போடுறாரு. கலெக்டர் ஃபோனை எடுக்கிறாரு. ஐயா நான் உங்களுக்கு என்ன பண்ணணும்னு கலெக்டர் கேட்கவும் முதலமைச்சர் சொல்றாரு, நீ ஒன்று பண்ணு, உன்னோட பிஏவை எனக்கு அனுப்பி வச்சிரு அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட கலெக்டர் ஏன் ஏன்னு கேட்கவும், நேத்தும் உங்களுக்கு கால் பண்ணியிருந்தேன், உங்க பிஏ தான் எடுத்தாரு, முதலமைச்சர் தான் கால் பண்ணியிருக்காருன்னு தெரிஞ்சும் கடமையில கரெக்டா இருந்தாரு, அந்த மாதிரி ஆட்கள் தான் நம்ம நாட்டுக்கு தேவைன்னு சொல்லி பார்த்து பார்த்து நாட்டை வழி நடத்துறவர் தான் கர்ம வீரர் காமராஜர்.